siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். முத்து மீனாவுக்கு சீதா விரும்பினது யாருன்னு தெரிய வந்த உடனே அருணை பார்த்த கோவத்தில் முத்து மீனா கிட்ட சொல்கிறாங்க, பாத்தியா மீனா, நான் யாரை பார்க்கவே கூடாது, யாரால எனக்கு மறுபடியும் பிரச்சனை வரவே கூடாதுன்னு நினச்சனோ அந்த ஒரு ஆளை தான் சீதா விரும்பியிருக்கா. இதில் நான் எதுவும் பதில் சொல்ல விரும்பலை, ஆனால் இந்த கல்யாணம் என்றைக்கும் நடக்காது அப்படின்னு சொல்ல உடனே மீனாவும் பொறுமையாக இருங்க, நாம் வந்தது சீதாவுக்காக, இப்படிலாம் பேசி கோவப்பட்டா சரிப்பட்டு வராது. ரொம்ப நாள் கழிச்சு சீதா கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லியிருக்கான், என்ன ஏதுன்னு முதல்ல பேசுவோமேன்னு சொல்ல, நீ வேணும்னா உன் தங்கச்சிக்காக அந்த அருண்கிட்ட பேசிட்டு வா, ஆனால் நான் ஆனால் நான் சீதா நினச்ச மாதிரியே இந்த கல்யாணத்தெல்லாம் நடத்தி வைக்க முடியாது, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு மீனாவை அங்கேயே விட்டுட்டு கார் எடுத்துகிட்டு முத்து கிளம்பிடுறாரு. இங்கே முத்து யோசிக்கிறாரு, எவ்வளோ ஆசை ஆசையாக சீதாவுக்கு கல்யாணம் நடக்க போகுதுன்னு போனேன், ஆனால் அங்கே அருணை பார்த்த உடனே இதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு நல்லாவே தெரிஞ்சிருச்சு, இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக வீட்டுக்கும் போகாமல் சவாரிக்கும் போகாமல் மீனாவோட அம்மாவை பார்க்க வீட்டுக்கே கிளம்பி போயிடுறாரு முத்து. ரொம்ப பதட்டமாக கோவமாக முத்து வரதை சந்திரா கவனிக்கிறாங்க. என்ன தம்பி என்னாச்சு முத்து அப்படின்னு கேட்க, அத்தை நான் சொல்கிறேனேன்னு தப்பாக நினைக்காதீங்க, சீதா ஒருத்தரை விரும்புகிறதா சொல்லி மீனா என்னை கூப்பிட்டு போனா, அங்கே போனதுக்கு அப்புறமா தான் தெரியுது எந்த போலீஸால் நான் அவமானப்பட்டு நின்னனோ அந்த அருணை தான் சீதா விரும்பிட்டு இருக்கா. இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது, சீதா யாரை விரும்பினாலும் நான் கல்யாணம் பண்ணி வச்சுருப்பேன், ஆனால் என்னையும் உங்கள் பொண்ணு மீனாவையும் அவமானப்படுத்தி எல்லார் முன்னாடியும் மன்னிப்பு கேட்க வச்ச அந்த அருணை கண்டிப்பாக நான் சீதாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லவே மாட்டேன். நான் சொல்ல வரது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதனால இங்கே சீதாவுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல மாப்பிள்ளையாக நான் பார்க்குறேன். அது வரைக்கும் சீதா கிட்ட சொல்லி அந்த அருண்கிட்ட பேச வேண்டான்னு சொல்லுங்க அப்படின்னு கோவமாக பேசிட்டு அங்கேருந்து போயிடுறாரு. இங்கே சந்திராக்கு என்ன செய்யனே தெரியல. நம்ம சீதா, நம்ம பொண்ணு சீதா ஒருத்தரை விரும்புகிறான்றதையே என்னால் ஏற்றுக்க முடியல. இதில் முத்து மாப்பிள்ளை வேற கோவமாக வந்து நடந்ததெல்லாம் சொல்லி பேசிட்டு போகிறாரே, என்ன நடக்குது, நான் என்ன முடிவெடுக்கணும்னு ஒன்றுமே புரியலையேன்னு சந்திரா ஒரு பக்கம் அழுதுட்டு நிற்கிறாங்க. முத்து சவாரிக்கு கூட போகாமல் வீட்டுக்கு கிளம்பி வராரு. மீனாவும் வீட்டுக்கு வந்த உடனே முத்துக்கிட்ட, என்னங்க நீங்கள், சீதா நம்ம மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சு எவ்வளோ அக்கறையாக நம்மளை கூப்பிட்டு இதை பற்றி கல்யாணத்தை பற்றிலாம் பேசணும்னு நினச்சிருப்பா, நீங்கள் ஏங்க கோவப்பட்டுட்டு வந்தீங்கன்னு கேட்க, ஏன் மீனா உனக்கு கோவம் வரல? அந்த அருண் யாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் இந்த கல்யாணம் நடக்கணும்னு வேற யார் முடிவெடுத்தாலும் உன் தங்கச்சி சீதாவோட கல்யாணத்துக்கு நான் வரவே மாட்டேன். ஒரு அக்கறையாக சீதா மேலே உள்ள அக்கறையில் நல்ல இடத்துல மாப்பிள்ளை பார்க்குறேன்னு உங்கள் அம்மா கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்திருக்கேன். இனி நீ சீதாவோட கல்யாணத்தை பற்றி பேச வேண்டாம். நான் ஒரு கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சுட்டு மாப்பிள்ளையெல்லாம் பார்த்துட்டு உங்கள் அம்மா கிட்டேயே பேசிக்கிறேன். இனி இதை பற்றி பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் சவாரிக்கு கிளம்பி போயிடுறாரு. மீனாக்கு என்ன செய்யனே தெரியாமல் ரொம்ப மனசு வேதனையோட கிச்சனில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே விஜயா வந்து, என்ன மீனா, முத்துவும் நீயும் எதை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க? நீ என்ன வேலை பார்க்காம அழுதுட்டே நிற்கிற? உங்கள் வீட்டில் மறுபடியும் ஏதாவது பிரச்சனையான்னு கேட்க, இங்கே மீனாவும் அதெல்லாம் ஒன்றும் இல்லத்த, சீதாவோட கல்யாணத்தை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தோம். சீதா படிப்பெல்லாம் முடிச்சுட்டு நல்லா வேலைக்கு போகிறாள், அதனால் சீக்கிரமாக கல்யாணம் ஏற்பாடு செய்யணும்னு உங்கள் பையன் ஆசைப்படுறாரு அப்படின்னு சொல்ல, அதானே நீங்கள் சம்பாதிக்கிற பணம் எல்லாத்தையும் உன் வீட்டில் உள்ளவங்களுக்கு தானே கொடுத்துட்ருக்கீங்க. கொஞ்சமாவது பொறுப்பும் அக்கறையும் இருந்தால் சம்பாதிக்கிற பணத்தை மாமியாருன்ற ஒரு மரியாதையோட என்கிட்ட கொடுப்ப. ஆனால் நீயும் அப்படி இல்லை, அந்த முத்துவும் அப்படி இல்லை. உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு தானே முத்து சப்போர்ட் பண்ணுவான். அதுக்காக என் வீட்டில் நின்று எதுக்காக அழுதுட்ருக்க? முதல்ல வேலையெல்லாம் பாரு. எப்போ பார்த்தாலும் உன் வீட்டு ஞாபகம் தான் இருக்கும். இந்த வீட்டை பற்றி நீ நினைக்கவே மாட்டல்ல அப்படின்னு சொல்லி திட்டிட்டு போகிறாங்க. விஜயாத்தைக்கு என்ன சொன்னாலும் அவங்களுக்கு என்ன புரிஞ்சுக்கவும் மாட்டாங்க. என் வீட்டை எப்பயும் திட்டுறது மட்டும்தான் விஜயாத்தைக்கு வேலை அப்படின்னு நினச்சிட்டு வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்ருக்காங்க. சீதா கிட்ட சத்யா பேசுகிறாரு. நம்ம முத்து மாமாவை அவமானப்படுத்தின ஒரு ஆளை நீ கல்யாணம் பண்ணாலும் வீட்டுக்குன்னு அப்புறம் முத்து மாமா கோவப்பட்டுட்டு வரவே மாட்டார். நம்ம அக்கா மீனாவும் முத்து மாமாவும் நம்ம குடும்பத்துக்கு எவ்வளவோ நல்லது செஞ்சுருக்காங்க. அதனால் நீ தான் யோசித்து ஒரு நல்ல முடிவாக எடுக்கணும். முத்து மாமா உனக்காக நல்ல ஒரு இடத்துல மாப்பிள்ளை பார்க்குறேன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. நீ கவலைப்படாமல் இரு சீதா, உன் வாழ்க்கையில் இனி எல்லாமே நல்லதாக தான் நடக்கும் அப்படின்னு சத்யா சொல்லிட்டு வெளியில் வேலைக்கு கிளம்புறாரு. அந்த சமயம் அங்கே வேலைக்கு போகும்போது சிட்டிக்கிட்ட வேலை பார்க்குற தன்னுடைய ஃப்ரெண்டை சத்யா பார்க்குறாரு. உடனே தன்னுடைய ஃப்ரெண்டுக்கிட்ட சத்யா பேசுகிறாரு. ஆமாம், எனக்கு நேற்று ஃபோன் பண்ணியிருந்தான். நான் தான் சிட்டி வழிக்கே வரக்கூடாதுன்னு என் வேலையை பார்த்துட்ருக்கேன். என் படிப்பும் முடிஞ்சிருச்சு, நல்ல வேலை கிடைக்கும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது அந்த சிட்டி எதுக்கு தேவையில்லாமல் என் வழியில் வந்து எனக்கு ஃபோன் பண்ணிகிட்டு இருக்கான் அப்படின்னு சிட்டிக்கிட்ட வேலை பார்க்குற தன்னுடைய ஃப்ரெண்டுக்கிட்ட விசாரிக்கிறாரு. உடனே சிரிச்சுக்கிட்டே இங்கே சத்யாவோட ஃப்ரெண்டும் என்னன்னு சொல்கிறது, நீ எப்படியாவது சிட்டிக்கிட்ட வேலைக்கு வரணும், உனக்கு எவ்வளோ சம்பளம் கொடுக்கவும் சிட்டி ரொம்பவே தயாராக இருக்கான். அது மட்டும் இல்லை, சிட்டி உன் மாமா முத்துவையும் உங்கள் அக்கா மீனாவையும் அவமானப்படுத்தவும் அங்கே போலீஸ்கிட்ட வசமாக மாட்டி விடுறதுக்கும் நிறைய தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்கான். இங்கே சிட்டிக்கு உதவி செய்யவே முத்துவோட வீட்டில் ரோகிணின்னு ஒருத்தவங்க இருக்காங்கல்ல, அதான் நம்ம சிட்டிக்கிட்ட ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே கடன் வாங்கியிருக்காங்களே, அவங்க உதவியோட தான் இந்த சிட்டி இப்படியெல்லாம் செஞ்சிட்ருக்கான். இப்போ கூட ரெண்டு நாளைக்கு முன்னாடி அந்த ரோகிணி சிட்டியை பார்க்கறதுக்காக வந்தப்ப ஏதோ நகையை கொடுத்து ஒரு லட்ச ரூபா பணத்தை ஏமாற்றி வாங்கியிருக்கான். அந்த நகை சிட்டியோட நகைன்னு நம்பி அந்த ரோகிணி எடுத்துகிட்டு போயிருக்காங்க. சொல்ல போனால் அது யாருடைய நகைன்னு சிட்டிக்கே தெரியாது. ஒரு நாள் நகையை தேடி போலீஸ் வந்தால் அந்த ரோகிணி வசமாக மாட்டிக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி உண்மை எல்லாத்தையும் இங்கே சிட்டியை பற்றின உண்மையை இங்கே சத்யாவோட ஃப்ரெண்டு மூலமாக சத்யா தெரிஞ்சுக்கிட்டு பேரதிர்ச்சி அடைகிறாரு. இதை கேட்டுட்டு உடனே சத்யாவும், என்னது எங்கள் அக்கா வீட்டில் இருக்கிற மூத்த மருமக ரோகிணியா அந்த சிட்டிக்கிட்ட நகையெல்லாம் வாங்கினாங்களா? நீ சொல்கிறது உண்மையா?
எதுக்காக அவங்க இப்படி ஒரு லட்ச ரூபாய்க்கு நகையெல்லாம் வாங்கணும்? கண்டிப்பாக சிட்டிக்கிட்ட உள்ள நகையாக இருந்தால் அது யாரையாவது ஏமாற்றி வாங்கின நகையாக தான் இருக்கும். கண்டிப்பாக சரியான வழியில் கிடைச்ச நகையாக இருக்காதே. சிட்டி அந்த ரோகிணி ரொம்ப நம்புகிறாங்க. இதை பற்றி என் அக்கா கிட்டேயும் மாமா கிட்டேயும் நான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லை, ரோகிணி ரொம்ப நல்ல மருமகன்னு அந்த வீட்டில் எல்லாரும் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்கல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லாமல் நான் செய்கிறேன். நீ கவலைப்படாமல் கிளம்பு, எனக்கும் கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட சத்யா அங்கேருந்து கிளம்புறாரு. கிளம்பி போகும்போதே சத்யா நினைக்கிறாரு, அந்த வீட்டில் என் அக்காவோட மாமியார் விஜயா கொஞ்சம் கூட என் அக்காவை மதிக்கிறதே இல்லை. ஆனால் இவங்க நகையெல்லாம் வாங்கி வர சேர்த்து வைக்கிறாங்களா? அதுவும் சிட்டிக்கிட்ட இருந்து நகையை வாங்கினா இந்த ரோகிணி ஏமாந்து தான் நிற்க போகிறாங்க. இதை பற்றி என் அக்கா கிட்ட சொல்லணும் அப்படின்னு நினச்சிட்டே வேலைக்கும் போகிறாங்க. தன்னுடைய வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு இங்கே சத்யாவும் மீனா பூ கொடுக்க போகிற இடத்துக்கு கிளம்பி போகிறாரு. மீனாவை பார்த்து சத்யா, என்னக்கா வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்க, சத்யா சீதா நல்லா இருக்காளா? வேலைக்கு போனாளா? என் வீட்டுக்காரர் வேற அம்மா கிட்ட வந்து கோவமாக பேசிட்டு வந்துட்டார் போல. எனக்கு இந்த கல்யாண விஷயத்தில் என்ன முடிவெடுக்கனே தெரியல. நீயும் அம்மாவும் சீதாவுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கணும். சீதா இப்படி விரும்புகிறதா என்கிட்ட முதல்ல சொன்னப்ப நானே ஒத்துக்கல. எப்படியோ சீதா மனசு மாறி கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டாளேன்னு சந்தோஷமாக இருந்தேன். ஆனால் எனக்கும் என் வீட்டுக்காரருக்கும் ஒத்தே வராத அந்த அருணை போய் விரும்புவா சீதான்னு நான் எதிர்பார்க்கல. ஆனால் சீதாவுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதுதான் அந்த கல் அந்த மாதிரியான கல்யாணத்தை தானே செஞ்சு வைக்கணும். நமக்கு கோபம் இருக்கலாம், பிரச்சனை இருக்கலாம், அதுக்காக சீதாவோட வாழ்க்கையை பற்றி யோசிக்காமல் இருக்க முடியாதுல்ல. ஆனால் உன் மாமா முத்து சீதா மேலேயும் அருண் மேலேயும் ரொம்ப கோபத்தில் இருக்காரு தெரியுமா? உடனே சீதாவுக்கு கல்யாணம் செஞ்சு வைக்கணும்னு அங்கே இங்கன்னு நல்ல மாப்பிள்ளையாக பார்த்துட்டு வேற இருக்காரு. என்ன நடக்க போதோன்னு ரொம்பவே கவலையாக இருக்குது அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்காங்க. உடனே சத்யாவும், நான் இங்கே சீதா கிட்ட பேசிட்டு வந்திருக்கேன், சீதாவை பற்றி நீ கவலைப்படாத, அம்மா பேசி சீதாவுக்கு புரிய வைப்பாங்க. நம்ம வீட்டுக்கு நல்லது நடக்குதுன்னா அது உன்னாலையும் முத்து மாமாவாலையும் மட்டும்தான். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை தான் நாங்கள் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு, அக்கா உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணுன்னு தான் நீ பூ கொடுக்குற இடத்துக்கே நான் வந்தேன். என் வேலையெல்லாம் விட்டுட்டு வந்திருக்கேன் தெரியுமான்னு சொல்ல, அப்படி என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு கேட்க, உன் வீட்டில் இருக்காங்கல்ல மூத்த மருமக ரோகிணி, அவங்க என்னெல்லாம் செய்கிறாங்கன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது, அந்த ரோகிணி என்னென்னமோ செய்கிறாங்க, அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நான் என்ன செய்ய போகிறேன்? ஏற்கனவே அவங்க பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு இல்லைன்னு அவங்க மலேசியா மாமான்னு ஒருத்தரை கூட்டிகிட்டு வந்தாங்கல்ல, அவரை பற்றின உண்மையை கண்டுபிடிச்சி வீட்டில் நாங்கள் சொன்னதுக்காகவே நாங்கள் தான் அவங்கள வசமாக மாட்டி விட்டுட்டோம். அதனால தான் பிரச்சனை வந்து என் மாமியார் அவங்கக்கிட்ட சரியாக பேச மாட்டேங்கிறாங்கன்ற கோபத்தில் இருக்காங்க. அதனால் ரோகிணி என்ன செஞ்சாலும் இனி கண்டுக்கவே கூடாது அப்படின்னு இருக்கேன் சத்யா அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. அதுக்குடனே சத்யாவும், அதெல்லாம் இருக்கட்டும்க்கா, ஏற்கனவே அந்த ரோகிணி தப்பு செஞ்சுருக்காங்க, பொய் சொல்லி குடும்பத்தை ஏமாத்திருக்காங்க. ஆனால் மறுபடியும் சிட்டிக்கு நிறையா உதவி செஞ்சிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லை, சிட்டிக்கிட்ட இருந்து நகையெல்லாம் வாங்கியிருக்காங்களாம் வெறும் ஒரு லட்ச ரூபா பணத்தை கொடுத்து. அது மட்டும் இல்லைக்கா, அந்த நகை ஒன்றும் நல்ல நகையெல்லாம் இல்லை. ஏற்கனவே யாரையோ ஏமாற்றி சிட்டி அந்த நகையை வாங்கி வச்சுட்டு யார்கிட்ட கொடுக்கறதுன்னு யோசிச்சப்ப ரோகிணியை ஏமாற்றி அந்த நகையை கொடுத்துருக்காங்க. அது நல்ல நகையும் இல்லை, யாரோட நகைன்னு இந்த ரோகிணிக்கும் தெரியாது, இந்த சிட்டிக்கும் தெரியாது. இப்படிப்பட்ட நகையை அதுவும் சிட்டிக்கிட்ட இருந்து வாங்க வேண்டிய அவசியம் இந்த ரோகிணிக்கு எங்கேருந்துக்கா வந்தது? இதெல்லாம் வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரியுமா? இல்லை சொல்லிட்டு தான் இப்படி நகையெல்லாம் வாங்கிட்டு இருக்காங்களா அப்படின்னு சிட்டி கேட்க, உடனே மீனாவும் ஆமாச்சு ஆமா சத்யா, ஏதோ ஒரு நகையை வாங்கிட்டு வந்து இங்கே விஜயாத்தையோட மனசை மாத்துறதுக்காக ரோகிணி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஏதோ பணம் கொடுத்து தான் வாங்கினேன், எனக்கு நிறைய பணம் வந்தது, அதன் மூலமாக தான் நான் நகையெல்லாம் வாங்கிட்டு வந்து என் அத்தைக்கு கொடுக்குறேன்னு சொல்லி ரொம்ப பேசிகிட்டு இருந்தாங்களே, அப்போ அது எல்லாமே அந்த சிட்டிக்கிட்ட இருந்து வாங்கின நகையா? இப்போ தானே புரியுது. அந்த நகை பழைய நகை மாதிரி தான் இருந்தது, ஆனால் அதிகமான மதிப்பு இருக்கும். வெறும் ஒரு லட்ச ரூபா பணத்தை கொடுத்து அந்த பணத்தையும் ஏமாந்து அடுத்தவங்களோட நகையை வாங்கிட்டு வந்து அத்தைக்கிட்ட கொடுத்து நல்ல பேர் வாங்கினா நினச்சிருக்காங்க. ரோகிணி மறுபடியும் திருந்தாமல் இப்படிலாம் செய்கிறது தான் கொஞ்சம் மனசுக்கு வேதனையாக இருக்குது. சரி சத்யா, என்கிட்ட இந்த விஷயத்த சொல்லிட்டல, நான் பார்த்துக்கிறேன், நீ கிளம்பு. வீட்டில் அம்மாவையும் சீதாவையும் நீ தான் நல்லா பார்த்துக்கணும் சரியா அப்படின்னு சத்யா மூலமாக ரோகிணி செஞ்ச எல்லா வேலையும் தெரிஞ்சுக்கிட்ட மீனாவுக்கு ரோகிணி மேலே கோவம் வருது. இந்த இந்த ரோகிணி யாரு அந்த சிட்டிக்கு உதவி செய்கிறதுக்கு? அது மட்டும் இல்லாமல் இந்த ரோகிணி அந்த சிட்டிக்கு உதவி செய்ய ஏன் வீட்டுக்காரரோட கார் சாவியை எடுத்து கொடுத்தது மட்டும் இல்லாமல் பெரிய பிரச்சனைக்கு காரணமாக இருந்தது இந்த ரோகிணி. இப்போ சத்யா வந்து சொன்னதுக்கு அப்புறமா தானே அந்த சிட்டியோட ஆஃபீஸில் என்னெல்லாம் நடந்திருக்கு, ரோகிணி எப்படியெல்லாம் உதவி செஞ்சுருக்காங்கன்னு தெரிய வந்திருக்கு. பதில் உதவி செய்கிறதுக்காக நகையெல்லாம் வேற கொடுத்து குடும்பத்தையே ஏமாத்திட்டு இருக்கான் அந்த சிட்டி. இன்னைக்கு நான் ரோகிணியை சும்மா விட மாட்டேன். நான் கேட்குற கேள்விக்கு ரோகிணி பதில் சொல்லாமல் திரு திருன்னு முழிக்க போகிறாங்க, பலார் பலார்னு வெளுத்து வாங்க போகிறேன் அப்படின்ற கோவத்தில் மீனா வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. மீனா வீட்டுக்கு வந்த உடனே அண்ணாமலை, என்னம்மா மீனா பூவெல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டியா? இங்கே முத்துவும் சவாரிக்கு கிளம்பி போயிருக்கானாமா அப்படின்னு கேட்க, ஆமாம் மாமா, சவாரி முடிச்சுட்டு மத்தியானம் வீட்டுக்கு சாப்பிட வரேன்னு சொல்லியிருக்காரு. ஆமாம், ரோகிணி வந்தாங்களா அப்படின்னு கேட்க, இல்லைம்மா ரோகிணி இன்னும் வரல அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே அண்ணாமலை காஃபி கேட்ட உடனே கொண்டு வந்து கொடுத்துட்ருக்காங்க மீனா. இங்கே முத்துவும் சாப்பிட்றதுக்காக வீட்டுக்கு வராரு. தன்னுடைய வேலையை முடிச்சுட்டு ரோகிணி ரொம்ப சீக்கிரமாக வீட்டுக்கு வராங்க. மீனா உடனே ரோகிணி கிட்ட கேள்வி கேட்கணும், நடந்த உண்மையை எல்லார்கிட்டையும் சொல்லி புரிய வைக்கணும் அப்படின்ற கோவத்தில் இருக்காங்க. இங்கே விஜயாவும், ரோகிணி இன்னைக்கு சம்பாதிச்ச சம்பள பணம் எங்க அப்படின்னு கேட்க, இந்தாங்கத்த நான் தான் சரியாக சம்பள பணத்தை தினமும் கொடுத்துருவேனே, நீங்கள் கேட்கணுன்ற அவசியமே இல்லை. ஆமாம் இன்னைக்கு என்ன சீக்கிரமாக வந்துட்டேன்னு கேட்க, இல்லை வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, அங்கே பார்லரில் இன்னும் இருக்க வேண்டான்னு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாமேன்னு வீட்டுக்கு வந்துட்டேன். ஏன் வீட்டில் ஏதாவது வேலை இருக்கான்னு கேட்குறாங்க. பரவாயில்ல ரோகிணி, கொஞ்சம் கொஞ்சமாக நீ எனக்கு ஏற்ற மருமகளாக மாறிக்கிட்டே தான் வர. ஆனால் என்ன, பணக்கார வீட்டு பொண்ணுன்னு நீ பொய் சொல்லி ஏமாத்துனதா என்னால் மறக்கவே முடியல. எனக்கு பிடிச்ச மாதிரி நீ நடந்துக்கிட்டனா நானும் உனக்கு ஏற்ற மாமியாராக இருப்பேன், புரியுதா அப்படின்னு ரோகிணி கிட்ட பேசுகிறாங்க. ரோகிணியும் பரவாயில்ல, மனோஜ் சொன்ன மாதிரி இங்கே விஜயாத்தைக்கு நகையெல்லாம் வாங்கி கொடுத்ததுனால கொஞ்சம் கொஞ்சமாக மனசு மாறுறாங்க போல. சீக்கிரமாகவே விஜயாத்தை மனசு மாறினா நான் மனோஜ் கூட சந்தோஷமாக வாழலாம் அப்படின்ற எண்ணத்தில் சந்தோஷத்தோட அங்கே ரூமுக்கு போகிறாங்க.
வீட்டில் உள்ள எல்லாரும் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரதுனால மீனா சீக்கிரமாக கிச்சனில் வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு ரோகிணியை கூப்பிடுறாங்க. உடனே ரோகிணியும் என்ன மீனா அப்படின்னு கேட்க, மீனா நீங்கள் சமைச்சிட்டிங்கன்னா மற்றவங்களுக்கு சாப்பாடு கொடுங்க, நான் தான் நீங்கள் சமைச்ச சாப்பாடை சாப்பிடக்கூடாதுன்னு விஜயாத்தை சொல்லியிருக்காங்கல்ல அப்படின்னு சொல்ல, போதும் ரோகிணி, நான் சமைச்சதை நீங்கள் எதுக்கு சாப்பிடணும், அதுக்கு ஒன்றும் நான் கூப்பிடலை, உங்ககிட்ட நியாயம் கேட்கறதுக்காக கூப்பிட்டேன், தெளிவாக எனக்கு உண்மை தெரியணும், அதுக்காக தான் கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. உடனே மனோஜும் என்ன உங் உங்களுக்கு என்ன உண்மை தெரியணும், அப்படி ரோகிணி என்ன உண்மையை மறைச்சிட்டா அப்படின்னு கேட்க, போதும் மனோஜ், உங்ககிட்ட நான் பேசலை, தப்பு செஞ்ச ரோகிணி கிட்ட கேள்வி கேட்க போகிறேன், அமைதியாக இருக்கிறீங்களா அப்படின்னு மீனா சொல்லிட்டு இங்கே ரோகிணி கிட்ட கேட்குறாங்க. ஏன் ரோகிணி, நீங்கள் அத்தைக்கு பார்த்து பார்த்து ஒரு நகையெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்களே, அது உங்கள் சொந்த பணத்தில் நீங்களே வாங்கிட்டு வந்த நகையா, எந்த கடையில் வாங்கினீங்க அப்படின்னு கேட்க, ஏன் மீனா உங்களுக்கு என்ன பிரச்சனை, நான் எங்கே வாங்கினா உங்களுக்கு என்ன, நகையை என் மாமியாருக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தேன், நீங்கள் யாருங்க என்னை கேள்வி கேட்க அப்படின்னு சொல்ல, நான் தாங்க கேள்வி கேட்கணும், ஏன்னா என் வீட்டுக்காரரோட கார் சாவியை அந்த சிட்டிக்கு எடுத்து கொடுத்தது நீங்கள் தானே, அப்போ வேற யார் கேள்வி கேட்பா அப்படின்னு மீனா இப்படி சொன்னதை கேட்டு ரோகிணி திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே முத்துவும், மீனா என்ன சொன்ன, என் கார் சாவியை சிட்டிக்கு எடுத்து கொடுத்தது இந்த பார்லர் அம்மாவா, உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு ஏங்க தெரியாது, அதான் என் தம்பி சத்யாவை இன்னைக்கு நான் பார்த்தேனே, சத்யாவோட ஃப்ரெண்டு அந்த சிட்டியோட ஆஃபீஸில் தான் வேலை செஞ்சிட்ருக்கான். இந்த ரோகிணியும் இந்த சிட்டியும் சேர்ந்து என்னெல்லாம் திட்டம் போட்டிருக்காங்க, என்னெல்லாம் செஞ்சாங்க, எல்லா உண்மையும் எனக்கு தெரிஞ்சிருச்சு. நீங்கள் எல்லாரும் வீட்டுக்கு வந்த உடனே உங்கள் முன்னாடி ரோகிணியை நிற்க வச்சு கேள்வி கேட்கணுன்னா இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்தேன். ஆனால் அந்த ரோகிணி இப்போ கூட ஒன்றும் செய்யாத மாதிரி நான் கேள்வி கேட்டால் எவ்வளோ கோவப்படுறாங்க பாருங்க, எப்படியெல்லாம் எதிர்த்து பேசுகிறாங்க பாருங்க அப்படின்னு மீனா ரோகிணியை பார்த்து முறைச்சிக்கிட்டே சொல்ல, உடனே ரோகிணியும் என்ன சொல்கிறீங்க, நான் தான் செஞ்சேன்னு ஏதாவது ஆதாரம் வச்சுருக்கிறீங்களா? தேவையில்லாமல் எதுக்கு என்னை என் மாமியார் முன்னாடி மாட்டி விடணும்னு நினைக்கிறீங்க? விஜயாத்தை ஏற்கனவே என்னை ஏற்றுக்காம பிரச்சனை செய்கிறதெல்லாம் போதாதா மீனா? தேவையில்லாமல் பேசாதீங்க, நான் எதுவும் செய்யலை, யாருக்கும் உதவி செய்யவும் இல்லை அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே மீனாவும் நான் வேணும்னா ஆதாரத்தை காமிக்கிறேன், அப்போவாது நம்புவீங்களா ரோகிணி, உங்களை பற்றின ஆதாரத்தை காமிக்கட்டுமான்னு கேட்க ரோகிணி தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள எல்லாரும் ரோகிணியை பார்த்து கோவமாக முறைக்கிறாங்க. இங்கே மீனா சொல்கிறாங்க, அது மட்டும் உண்மை கிடையாது, இன்னொரு பெரிய உண்மையும் இருக்குது. என் வீட்டுக்காரரை அவமானப்படுத்தணும்னு நினச்ச ரோகிணி அந்த சிட்டி கூட சேர்ந்துக்கிட்டு இப்படி செஞ்சது மட்டும் இல்லாமல் ரோகிணி உதவி செஞ்சதுக்காக ரோகிணிக்கு ஒரு செயினை கொடுத்து அந்த செயினுக்காக ஒரு லட்ச ரூபா பணத்தை வேற சிட்டி வாங்கியிருக்காரு. ஆனால் அந்த செயின் யாருடையதுன்னு தெரியுமா? ஏன் ரோகிணி, அந்த நகை அது சிட்டியோட நகையும் இல்லை, வேற யாருடைய நகையவோ வாங்கி வச்சுக்கிட்டு அவர் வச்சிருந்தா போலீஸால் பிரச்சனை வரும்னு தெரிஞ்சு உங்ககிட்ட கொடுத்து பணத்தை வாங்கி ஏமாத்திருக்காரு. வேணும்னா கொஞ்ச நாள் அந்த நகை உங்ககிட்ட இருந்தால் கூட போலீஸ் உங்களை தேடி வர நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு மீனா சத்யா மூலமாக தனக்கு தெரிஞ்ச உண்மையை விஜயா முன்னாடி ஒவ்வொன்றா சொல்ல, இங்கே உடனே விஜயாவும் ரொம்ப கோவமாக ரோகிணியை பார்க்குறாங்க. உடனே ரோகிணி அழுதுகிட்டே, இல்லை ஆண்டி, மீனா சொல்கிறத நம்பாதீங்க. உங்களுக்கு தெரியும்ல, நானும் மனோஜும் ஒன்று சேர்ந்துடக்கூடாது, நீங்கள் என்னை மருமகளாக ஏற்றுக்கக்கூடாதுன்னு மீனா என்னென்னவோ பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்காங்க. நான் நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை மீனா அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. அதுக்கு அண்ணாமலை சொல்கிறாரு, ரோகிணி நீ வேணும்னா இந்த குடும்பத்தை பொய் சொல்லி ஏமாற்றலாம், ஆனால் மீனா என்னைக்கும் எங்ககிட்ட பொய் சொன்னதும் இல்லை, எங்களை ஏமாத்துனதும் இல்லை. சொல்லப்போனால் மீனா உன்ன மாதிரி இல்லைம்மா, ரொம்ப நல்ல மருமக. அதனால தான் தெரிஞ்ச உண்மையை தெளிவாக சொல்லிட்டு இருக்கா, நீ தான் பொய் சொல்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு அண்ணாமலை ரொம்ப தெளிவாக கோவமாக ரோகிணியை பார்த்து சொல்ல, உடனே மனோஜ் ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாரு. அப்பா, மீனா முத்து உண்மையை தான் பேசுவாங்க, யாரையும் ஏமாற்ற மாட்டாங்க, நானும் நம்புகிறேன். ஆனால் ரோகிணியை பற்றி சொன்னது மீனாவோ முத்துவோ இல்லைப்பா, மீனாவோட தம்பி சத்யா. அவன் என்ன ரொம்ப நல்லவனா? நம்ம குடும்பத்தை ஏமாத்தலை, அம்மாவோட பணத்தையே எடுத்து வந்தானே அந்த சத்யா. அவன் சொல்லி நீங்கள் எல்லாரும் ரோகிணியை சந்தேகப்படுறீங்களா? ரோகிணி எதுக்கு முத்துவோட கார் சாவியை எடுத்து அந்த சிட்டிக்கிட்ட கொடுத்து உதவி செய்யணும்? அப்படி ரோகிணி செஞ்சிருக்கவும் மாட்டா. இந்த நகையை கண்டிப்பாக அந்த சிட்டிக்கிட்ட இருந்து கண்டிப்பாக வாங்கியிருக்கவே மாட்டா. ஏற்கனவே ரோகிணி இந்த நகையை வாங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கான்னு நேத்தே என்கிட்ட சொல்லிட்டா. முத்து, நீ தேவையில்லாமல் பிரச்சனை செய்கிற, ரோகிணியை யாராவது தப்பாக பேசினா பார்த்துட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு விஜயா முன்னாடி ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ணி முத் மனோஜ் பேச, உடனே இங்கே விஜயாவும், போதும் மனோஜ், முத்து மீனாவை பற்றி எனக்கு தெரியும், அவங்க தேவையில்லாமல் ரோகிணியை பற்றி இப்படி தப்பாக எதுவும் பேசுனதே இல்லை, அவங்களுக்கு தெரிஞ்ச உண்மையை மட்டும்தான் சொல்வாங்க, அதனால தான் ரோகிணி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு இல்லைன்னு தெரிய வந்தது. மீனா என்ன சொல்கிறான்னு கேட்போம், அப்படி இல்லைன்னா முத்து சொன்ன மாதிரி போலீஸை வர வைப்போம், உண்மை தெரிஞ்சிரும்ல அப்படின்னு சொன்ன உடனே இங்கே ரொம்ப பதட்டமாக ரோகிணி, என்னது போலீஸா அப்படின்னு பயப்படுறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, ஆமாம் பார்லலம்மா, போலீஸை வர வைப்போம், நான் சொல்கிறத நம்ப மாட்டாங்க, மீனா சொல்கிறதையும் நம்பக்கூடாதுன்னு மனோஜ் இவ்வளோ சப்போர்ட் பண்ணும்போது போலீஸ் வந்து என்னோட கார் சாவியை இந்த வீட்டிலேருந்து யார் எடுத்து கொடுத்தது, அந்த சத்யா மூலமாக எனக்கு எதனால் பிரச்சனை வந்தது, நீங்கள் யார்கிட்ட இருந்து இந்த நகையை வாங்கிட்டு வந்து என் அம்மா கிட்ட கொடுத்தீங்கன்னு கண்டுபிடிக்க சொன்னால் ஒரே நாள் தான் உண்மை எல்லாருக்கும் தெரிய வந்துடும்னு சொல்ல ரோகிணி தலை குனிஞ்சு நிற்கிறாங்க, கண் கலங்கி அழ ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்த ஸ்ருதியும் இங்கே ரோகிணியை பார்த்தாலே தெளிவாக தெரியுது, ரோகிணி மீனா சொன்னதை நம்பக்கூடாதுன்னு சொன்னாலும் இவங்க எதுக்கு தலை குனிஞ்சு நின்று அழுதுட்டுருக்காங்க? இவங்க தப்பே செய்யலைன்னா தைரியமாக பேசணும். ஆனால் ரோகிணி செய்கிறது எதுவும் சரியில்லை. அப்போ போலீஸ் வந்தால் மாட்டிப்போமோன்ற பயத்தில் தானே ரோகிணி நிற்கிறாங்கன்னு சொல்ல ரோகிணி அழுதுகிட்டே, எல்லாரும் மன்னிச்சிருங்க, இந்த நகையை நான் சிட்டிக்கிட்ட இருந்து தான் வாங்கிட்டு வந்தேன், ஆனால் நான் ஏமாத்தணுன்றதுக்காக இல்லை, சிட்டி தான் என்னை கூப்பிட்டு இந்த நகையை கொடுத்தான், ஆனால் நான் பணத்தை கொடுத்துட்டேன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் முத்து என்னை மன்னிச்சிடுங்க, கார் சாவியை நான் தான் எடுத்து கொடுத்தேன், ஆனால் சிட்டி அதை வச்சு என்ன செஞ்சான்னு எனக்கு தெரியாது, ஆனால் உங்களுக்கு வந்த பிரச்சனைக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நான் சிட்டிக்கு உதவி செஞ்சது மட்டும்தான் என்னுடைய தப்பு, அதுக்காக நான் வேணா மன்னிப்பு கேட்குறேன், போலீஸெல்லாம் வர வச்சிடாதீங்கன்னு மீனா கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க போலீஸ் வருவாங்கன்னு சொன்ன உடனே பயந்துக்கிட்டே உண்மையெல்லாம் சொல்லி ரோகிணி வசமாக மாட்டிக்கிறாங்க. அப்போ சிட்டிக்கு உதவி செய்ய நீ என்ன வேணாலும் செய்வியா? சிட்டி கொடுத்த நகையை எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட கொடுத்துட்டு நீ நல்ல பேர் வாங்க நல்ல பேர் வேற வாங்க நினைக்கிறியா அப்படின்னு ரோகிணியை பலார் பலார்னு விஜயா வெளுத்து வாங்குறாங்க. இந்த நகையும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், அந்த சிட்டியே சரியில்லாத ஒரு ஆளுன்னு நல்லா தெரியும். அவன் கொடுத்த நகையை கொண்டு வந்து கொடுத்து என்னை ஏமாத்தலாம் நான் நினைக்கிறேன். நீ எதுக்காக சிட்டிக்கு உதவி செஞ்ச? உண்மையாவே நீ பார்லருக்கு தான் வேலைக்கு போறியா, இல்லை சிட்டிக்கு உதவி செய்ய சிட்டியோட ஆஃபீஸ்லயா நீ வேலைக்கு போற? இல்லைல்ல, இப்படி செய்யறது தப்புன்னு தெரியாது. முத்து என்னோட பையன், அவனுக்கே காரில் ஒரு பிரச்சனை செய்யறதுக்கு சிட்டிக்கு உதவி செஞ்சிருக்கனா நீ எல்லாம் இனி இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. உன்னெல்லாம் நம்பிக்கிட்டு இந்த வீட்டில் தங்க வச்சா எங்களுக்கு நீ என்ன வேணாலும் செய்வ போல. மனோஜ், இப்போ புரிஞ்சுக்கிட்டியா ரோகிணி எப்படிப்பட்டவ, யாருக்கெல்லாம் உதவி செய்கிறான்னு? இந்த இந்த நகையை கொடுத்து என் மனசை மாத்தலான்னு நினச்சேன். ஆனால் ஒரு லட்ச ரூபா பணத்தை கொடுத்து நீ தான் அந்த சிட்டிக்கிட்ட ஏமாந்து போய் நிற்கிற. இது அந்த சிட்டியோட நகை இல்லை, வேற யார்கிட்டயோ இருந்து அவங்களுக்கு தெரியாமே எடுத்துட்டு வந்த நகை. சொல்லப்போனா இந்த நகையை காணோன்னு யாராவது கம்ப்ளைண்ட் கொடுத்தா சிட்டியே உன்னை வசமாக மாட்டி விட்டுருவான். சிட்டியால் நீ கண்டிப்பாக அவமானப்பட்டு நிற்க தான் போற. நீ கொடுத்த நகையால் எனக்கு பிரச்சனை வரவும் வேண்டாம், இந்த நகையும் வேண்டாம், இதை நீயே வச்சுக்க. இந்த வீட்டில் இனி உனக்கு இடமே இல்லை. என் பையன் முத்துவுக்கு பிரச்சனை செஞ்சு சிட்டிக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லி தேவையில்லாத வேலையை செஞ்சிட்ருக்க. இதில் சிட்டி கொடுத்த நகையை கொண்டு வந்து கொடுத்துட்டு உங்களுக்காக ஆசாசையாக வாங்கிட்டு வந்த நகைன்னு பொய் சொல்லியா ஏமாத்துற? என்னைக்கு அந்த சிட்டி சொல்கிறதெல்லாம் கேட்டு சிட்டியை நம்பி சிட்டிக்கு உதவி செய்ய ஆரம்பிச்சியோ, இப்படிப்பட்ட மருமக இந்த வீட்டுக்கு வேண்டவே வேண்டாம். பாத்தியா மனோஜ், இந்த ரோகிணிக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணி முத்து மீனாவை திட்டினேன். இப்போ முத்து மீனா மூலமாகவே ரோகிணியை பற்றின உண்மை எங்களுக்கு தெரிய வந்துருச்சு. இப்போ என்ன சொல்கிற? இப்போ உன்னுடைய மனைவி ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ணுவியா மனோஜ்? நீ கொஞ்சம் பொறுமையா இரு. ரோகிணி இந்த வீட்டில் இருந்தா உனக்கே பிரச்சனை வரும். ரோகிணிக்கு யாரெல்லாம் பிடிக்கலையோ அவங்க எல்லாருக்கும் பிரச்சனை செஞ்சு அவமானப்படுத்தணும்னு ரோகிணி நினைப்பா. அதுவும் சிட்டி கூட சேர்ற இந்த ரோகிணி வீட்டில் இருந்தா நமக்கு நிறைய பிரச்சனை தான். வீட்டை விட்டு வெளியில போ. உனக்கு உதவி செய்ய தான் சிட்டி இருக்கான்ல, உனக்கு சிட்டி தான் முக்கியம். சிட்டி சொல்கிறது தானே கேட்ப. அதனால் என் பையன் முத்து மீனாவுக்கு எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நீ அமைதியாக இருப்பேல்ல. அதனால் உன்னை நம்பி இனி உன்னை இந்த வீட்டில் தங்க வைக்க முடியாது. தப்புக்கு மேலே தப்பு செய்கிற நீ என்னைக்கும் என் மருமகளாகவே முடியாது. உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் நீ என் மனசை மாற்றலான்னு நினச்சா அது நடக்கவே நடக்காது. மனோஜோட வாழ்க்கையில் இனி சந்தோஷமாக நீ இருக்கவும் கூடாது. மனோஜை எப்படி கவனிச்சுக்கணும்னு எனக்கு தெரியும். உன்னை போய் தெரியாமல் விசாரிக்காம மனோஜுக்கு மனைவியாக்குனது என்னுடைய பெரிய தப்பு. இப்போ நீ வீட்டை விட்டு வெளியில போறியா? முத்து சொன்ன மாதிரி போலீஸை வர வைக்கட்டுமா? நீயா வீட்டை விட்டு வெளியில போனா நாங்கள் அமைதியாக இருந்துருவோம். வீட்டை விட்டு போக மாட்டேன், மனோஜ் கூட தான் ஒன்று சேர்ந்து வாழ்வேன்னு சொன்னேன். போலீஸை வர வச்சு அவமானப்படுத்தி அப்புறம் நானே போலீஸ்கிட்ட உன்னை மாட்டி விடுவேன். பரவாயில்லையா?
உன் உன்னுடைய நகையும் வேண்டாம், நீயும் வேண்டாம், எல்லா பொருளையும் எடுத்துட்டு சீக்கிரமாக வீட்டை விட்டு வெளியில் போ அப்படின்னு விஜயா சொல்ல, இந்த மீனாவாலையும் முத்துவாலையும் மறுபடியும் அவமானப்பட்டு வீட்டை விட்டு வெளியில் போகக்கூடிய நிலமை வந்துருச்சு. மீனாவையும் முத்துவையும் நான் சும்மா விடவே மாட்டேன். என்னை தேடி போலீஸ் வந்து அவமானப்பட்டு நிற்கிறத விட நானே வீட்டை விட்டு வெளியில் போகிறது தான் எனக்கும் நல்லது, மனோஜுக்கும் நல்லது. இந்த சிட்டியை நம்பி நான் ரொம்ப ஏமாந்துட்டேன். ஒரு லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு யாருடைய நகையவோ என்கிட்ட கொடுத்துல இந்த சிட்டி என்னை ஏமாத்திட்டான். அந்த உண்மையெல்லாம் தெரிஞ்ச மீனா வசமாக என்னை விஜயாத்தக்கிட்ட மாட்டி விட்டு என்னையே வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டாங்களே இந்த மீனாவும் முத்துவும் அப்படின்னு அழுதுகிட்டே பதில் பேச முடியாமல் இங்கே விஜயா நல்லா வெளுத்து வாங்கினதுனால வீட்டை விட்டே வெளியில் போகிறாங்க ரோகிணி. இந்த ரோகிணி சொன்னது எல்லாமே உண்மைன்னு நம்பி ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ணேன். ஆனால் மீனா முத்து சொன்னது மட்டும்தான் உண்மையாக இருந்திருக்கு. ரோகிணி நம்ப வச்சு மறுபடியும் ஏமாத்திட்டா. இனி இந்த ரோகிணி என் வாழ்க்கையிலேயே வேண்டாம். இனியும் ரோகிணியை நம்பி ஏமாறவே கூடாதுன்னு விஜயா மாதிரியே ரோகிணி மேலே மனோஜும் ரொம்ப கோவத்தில் இருக்க, முத்து மீனாவால் மறுபடியும் ரோகிணி என்னெல்லாம் செஞ்சுருக்காங்கன்ற உண்மை வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரிய வந்ததால் இங்கே சிட்டிக்கு உதவி செய்யவும் மீனா முத்துவை அவமானப்படுத்த இந்த வீட்டுக்கு பிரச்சனை செஞ்ச ரோகிணி மேலே அண்ணாமலை வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்பவே கோவமாக இருக்காங்க. திருந்தாத ரோகிணி குடும்பத்தை இன்னும் ஏமாத்திட்டு தான் இருப்பா. அதுக்கு விஜயா முடிவெடுத்த மாதிரியே ரோகிணி வீட்டை விட்டு வெளியில் போனது தான் நம்ம குடும்பத்துக்கு நல்லது அப்படின்னு அண்ணாமலை நினைக்கிறாரு. மீனா முத்துவால நல்ல வேலை இந்த உண்மை இப்போவாவது நம்ம வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரிய வந்ததே அப்படின்னு மீனா முத்துவை பாராட்டி பேசுகிறாரு அண்ணாமலை.